GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்தல், தெளிவு குருவின் திருநாமம் சேர்த்தல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில கெட்டவர்களை எப்படி விளக்குற யுத்திய கடைபிடிக்கிறாருன்னோ, நல்லவர்களை எப்படி அரவணைக்கிறார் அப்படின்றத சொல்ல ஆரம்பிச்சதோட ஒரு பெரிய மனிதர் அவருக்கு வணக்கம் போட வந்தாரு. அவரை சேஷாத்ரி சுவாமிகள் எப்படி கையாண்டார்ன்ற விதத்தை பார்க்க ஆரம்பிக்கும் போது முடிச்சோம். பொதுவா அரசியல் வாழ்வுனாலே அது மக்களை முன்னிட்டு தான். மக்களை புறக்கணிக்கிற எந்த அரசியல்வாதியும் பிரகாசிக்கவே முடியும். ஆனா பொது நலத்தை மனசுல வச்சுக்கிட்டு சுயநலத்தை யார் முழுமையா விளக்குறாங்களோ அவங்கதான் தலை சிறந்த அரசியல்வாதிகளா தெரியும். அப்படித்தான் இருந்தது ஒரு காலத்துல. அப்படி அப்பழுக்கற்ற அரசியல்வாதிகள் ரொம்ப கொஞ்சம் பேர் இருந்தாங்க. இந்த கலியுகத்துல கொஞ்சம் குறைஞ்சு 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 இப்போ அரசியல்னா அரசியல்வாதின்னா யாரால கூட்டத்தை கூட்ட முடியுதோ, யாரால இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேஷம் கட்ட முடியுதோ அவங்கதான் இப்போ அற்புதமான அரசியல்வாதியா மக்களுக்கு தெரிகிறார். அப்படிப்பட்ட ஒரு வகையறாவை சேர்ந்த ஒரு பெரிய மனிதர் அவர். அவரு தன்னோட வந்த கும்பலோட அப்படி நடக்கிறாரு. அப்படி நடக்கும்போது தூரத்துல சேஷாத்ரி சுவாமி ஒரு திண்ணையில உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு எதிர்க்க ஜனங்க உட்கார்ந்துருக்கு. அதை பார்த்துட்டாரு. கூட இருக்கிற இந்த ஆளுகைங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவரோட ஜால்ரா போறவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்க இவரை வச்சு நம்ம புகழடையணும் அல்லது இவரை வச்சு நம்ம கொஞ்சம் சம்பாரிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் கூட இருக்காங்க இல்லையா. அவங்கெல்லாம் சுவாமி உட்கார்ந்துருக்காரு, நீங்க போய் ஒரு வணக்கம் சொல்லிட்டு போங்க, வணக்கம் சொல்லிட்டு போனா நீங்க பணிவாகவும் தெரிவிங்க, அப்படியே எதிர்க்க இருக்கிற மக்களை கவர் பண்ண மாதிரி இருக்கும், நம்ம செல்வாக்கை இன்னும் கொஞ்சம் நிப்பாட்டி போடல அப்படின்லாம் யோசனை சொல்ல அதையும் அவர் ஏத்துக்கிட்டு சேஷாத்ரி சுவாமியை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறார். அதுதான் அவர் பண்ண தப்பு. இங்கதான் அந்த முதல் சம்பவம் நடக்குது. அங்க போய் அங்க கிட்ட நெருங்கும் போது சேஷாத்ரி சுவாமி வழக்கம் போல அவர் யாரையுமே லட்சியம் பண்ண மாட்டார் இல்லையா. கீழே முன்னாடி உட்கார்ந்துருக்கிற ஜனங்களை கூட அவர் லட்சியம் பண்ண மாட்டார். அவர் எங்கேயோ ஒரு வெறிச்ச பார்வையில இருப்பார். அந்த மாதிரி பார்வை ஒரு 3 பேர்கிட்ட இருக்கும். பிறந்த குழந்தைகிட்ட, பிறந்த குழந்தைக்கு எந்த அறிவும் அது பயன்படுத்தாது, ஆனா அறிவு இருக்கும். ஒரு மலங்க மலங்க பார்த்துக்கிட்டே இருக்கும், விரிச்ச பார்வையா பார்த்துட்டு இருக்கும். நம்ம யார் என்ன அடையாளம்லாம் அதுக்கு தெரியாது இல்லையா. ஒரு கட்டத்துல அந்த குழந்தை வளரும் போதுதான் நம்ம அப்பா நம்ம அம்மா இவங்க நமக்கு செய்யறாங்கன்றதை புரிஞ்சுக்கும். யார் கிள்றாங்க, யார் நம்மளை கொஞ்சுறாங்க, யார் நம்மளை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்கன்ற வரைக்கும் குழந்தை பழகி அதுக்கப்புறம் தான் அது இன்னார் இன்னார்னு அடையாளம் பிரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படின்னா ஒரே பார்வை, வெறிச்ச பார்வை. யாரா இருந்தாலும் ஒரு வெறிச்ச பார்வை பார்க்கும் குழந்தை. அந்த பார்வை குழந்தைகிட்ட இருக்கும். அதே மாதிரி ஞானிகள் கிட்ட எவ்வளவு அறிவு தீட்சண்யம் இருந்தாலும் அவங்க எதிரால எடை போட மாட்டாங்க. அவங்க வந்து அதை ஆராயவும் மாட்டாங்க. அந்த ஒரு வெறிச்ச பார்வை அவங்க கிட்ட இருக்கும். யாரையும் எதையும் இது பண்ணாத பிரம்மத்திலே லயிச்சிருக்கும். அதுவும் வந்து ஒரு குழந்தையோடைய வெறிச்ச பார்வை எப்படி இருக்கோ அது மாதிரிதான் ஞானிகள் இருப்பாங்க. இன்னொருத்தர் இருக்காரு மூணாவது கேட்டகரி, அவங்களதான் நம்ம பைத்தியக்காரங்கன்னு சொல்றோம். ஏன்னா மனநிலையை தவறுனவர். அப்ப மனநிலையை தவறிட்டா எதிர்க்க இருக்கிறவங்க என்ன ஏதுன்னு தெரியாது அவருக்கு. ஏன்னா இயல்பாவே மூளை குழம்பி போச்சு. ஸோ அப்படி இருக்கிறவங்க பைத்தியக்காரங்க. இந்த மூணு பேர்கிட்ட தான் இந்த பார்வை, வெறித்த பார்வை இருக்கும். அப்ப இந்த வெறித்த பார்வைய வானத்து மேல வச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு ஒரு வானத்தை போய் பார்த்த மாதிரி அவர் அப்படியே உட்கார்ந்துருக்கிற ஒரு மோன நிலையில, ஒரு பிரம்மத்துல கலந்து உட்கார்ந்துருந்தா எப்படி வந்து ஒரு தபஸ்வி வந்து காட்சி கொடுப்பாரு, அது மாதிரி வந்து உட்கார்ந்துருக்காரு. திடீர்னு ஒரு குரல்ல ஒரு கிரகிக்கிறார், வணக்கம் சாமி அப்படின்னு ஒரு அலட்டலான ஒரு குரல். அந்த குரலை கேட்ட உடனே அவர் வந்து அந்த மோன நிலையிலிருந்து நழுவி முன்னாடி நிக்கிறவரை பாக்குறாரு. அந்த முன்னாடி நிக்கிறவரை பார்த்த உடனேயுமே, மாபாவி வந்திருக்கான், மாபாவி வந்திருக்கான், இந்த பாவி வந்திருக்கிற இந்த இடத்துல நான் இருக்கக்கூடாது, நாட்டு பொண்ணா பொண்டாட்டி உனக்கு, நாட்டு பொண்ணா பொண்டாட்டி, பாவி பாவி அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து கத்திக்கிட்டே ஓடிட்டாரு. கூட்டத்துல இருந்தவங்க எல்லாம் திகைச்சு போயிட்டாங்க. குறிப்பா அந்த பெரிய மனிதருடைய முகம் வந்து வெம்பி போச்சு. ஏன்னா நாட்டு பொண்ணுன்னா அந்த காலத்து வழக்குல வந்து ஒரு வீட்டோட மருமகள்னு அர்த்தம். இந்த நாட்டு பொண்ணு தான் மாட்டு பொண்ணுலாம் வந்து மாறுச்சு, அந்த வார்த்தை மருவி போய் மாறுச்சு. அவர் அந்த பெரிய மனிதனுடைய முகம் வந்து அப்படியே வெளியே போய் அப்படியே ஒரு அவமானத்துல தலையை குனிஞ்சவர் தான் அப்படியே அந்த இடத்த விட்டு சத்தம் இல்லாம காலி பண்ணிட்டார். என்னடா உண்மைன்னு பார்த்தா, ஆமா, அந்த பெரிய மனிதன் அவர் வீட்டு மருமகளை தப்பான உறவுல வச்சிருக்காருன்ற உண்மை பின்னாடி ஜனங்களுக்கு தெரிய வருது. அது உண்மை தெரிய வந்த உடனே திருவண்ணாமலை மக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அப்படித்தாங்க சேஷாத்ரி சுவாமி மனசுல இருக்கிறத பட்டுன்னு படிச்சிருவார். நம்ம போய் எதிர்க்க நிக்கிறோமா, நம்ம மனசு உள்ளார என்ன ஓடுதுன்னு ரொம்ப சுலபமா படிக்கக்கூடியவர், அந்த யோக வித்தையை பயின்றவர் தான் சேஷாத்ரி சுவாமி. அதனாலதான் சதாசர்வகாலமும் ஒரு விரிச்ச பார்வையில் இருப்பார், யாரையும் எடை போட மாட்டார். அவரை கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ண உடனே அவர் ஓடியே போயிட்டார். அது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு. அவருக்கு ஏதாவது பண்ணி இந்த ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு நினைப்பாங்க. அப்படிலாம் வாங்கவே முடியாது அவர்கிட்ட. அவங்கள பார்த்த உடனே ஓடிடுவார், பாவி பாவின்னு சொல்லிட்டு, வேமானி வராண்டான்னு சொல்லிடுவார். ஸோ அதனால ஒரு இந்த சம்பவம் ஊரெல்லாம் பரவவே அதுல இருந்து பாத்தீங்கன்னா சேஷாத்ரி சுவாமிய கெட்டவர்கள் நெருங்கிறதுக்கு அஞ்சினாங்க. மனசுல சுத்தம் இல்லாதவங்களாம் அவங்க எதிர்க்க போய் நிக்கிறதுக்கே யோசிச்சாங்க. அவங்க ஒரு தான் உண்மையை போட்டு உடைச்சிடுறாரு, எப்படி நெருங்க முடியும்? ஆனா சேஷாத்ரி சுவாமிக்கு ஒரு வினோதமான உணவு பழக்கமும் இருந்தது. அது உணவு பழக்கம்னு சொன்னா அவர் எங்க சாப்பிடுறாரு? சாப்பிட்றதே கிடையாது. அவர் வந்து ஜீவமுக்தன்னு, அது மட்டும் இல்லாம அவர் பிரம்மத்தை அடைஞ்சவர். சாப்பாடுன்றது அவருக்கு தேவைப்படவே படாது. ஆனா சில நேரங்கள்ல மற்றவங்களுடைய வற்புறுத்தலுக்காக எடுத்துக்கிறத கூட, அதுல கூட ஒரு விசித்திர பழக்கம். அதுக்கப்புறம் அவருடைய தூக்கம், அவர் தூங்கி யாருமே பார்த்ததில்லை. தூக்கத்துக்கு வந்து யோகிகள் இடம் கொடுக்க மாட்டாங்க. தூக்கத்துக்கு வந்து யோகிகள் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தூக்கம் நம்மளை மரணத்துக்கிட்ட வேகமா அழைச்சிட்டு போற ஒரு விஷயமா ஞானிகள் பார்ப்பாங்க. அதனால அவர் தூங்கி யாரும் பார்த்தது. அவருக்காக ஒருத்தர் வந்து தூங்குறதுக்கு மெத்து மெத்து மெத்துன்னு ஒரு படுக்கையை கொண்டு வந்தார். அந்த பஞ்சனை என்ன கதிக்கு ஆளாச்சுன்றதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடி.